அனைவருக்கும் வணக்கம். பொது தமிழ் தேர்வு batch two. So question paper வேணும் அப்படின்றவங்க இந்த வீடியோ வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அதாவது பொது தமிழ் நியூ புக்கிலிருந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மொத்தம் வந்து ஒரு பதினெட்டு டெஸ்ட்டுக்கு உண்டான கொஷின் பேப்பர் வந்து எடுத்திருக்கோம். ஒரு பெய்டு தான், நீங்கள் பே பண்ணிவிட்டு மொத்தமாக பதினெட்டு கொஷின் பேப்பருமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஏற்கனவே பேட்ச் ஒன் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். சிக்ஸ் to tenth Tamil அதே தான். அது வந்து ஒரு டெஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும், பத்தொம்போது டெஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கொஷின். இது வந்து பதினெட்டு டெஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூறு கொஷின். செவன்த்து ஸ்டாண்டர்டில் மட்டும்தான் ஒரே ஒரு டெஸ்ட்டு வந்து கம்மி பண்ணியிருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. So batch one batch two ரெண்டுமே வந்து இருக்குது. சிக்ஸ் to tenth வந்து தமிழ் ஹண்ட்ரட் மார்க் அப்படின்றதுனால ஸோ ரெண்டு டெஸ்ட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வீட்டிலேருந்து படிச்சுட்டு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேட்ச் டூவில் பாருங்கள். ஸோ பதினெட்டு டெஸ்ட்டுமே மொத்தமாக நம்ம வந்து கொடுத்துருவோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு payment proof plus mail address நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பதினெட்டு கொஷின் பேப்பருமே மெயிலில் உங்களுக்கு வந்து அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு மெயிலில் அனுப்புறது தான் எப்பவுமே சேஃப்டி. வாட்ஸ்அப் வந்து டெலிட் ஆயிரும். ஸோ மெயிலில் இருக்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் தேவைன்னும் போது நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த பதினெட்டு டெஸ்ட்டுக்கு உண்டான ஆன்சருக்கையும் நம்ம வந்து மெயிலில் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ சிக்ஸ்த்து பாருங்கள், டெஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து இயல் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஹண்ட்ரட் கொஷின் கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டு டூ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் இயல் சிக்ஸ்த்துலேருந்து நைன் வரைக்கும் ஒரு ஹண்ட்ரட் கொஷின். அப்புறம் சிக்ஸ்த்து ஃபுல் ரிவிஷன் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின். டோட்டலாக வந்து சிக்ஸ்த்துக்கு வந்து ஒரு மூணு டெஸ்ட்டு வந்து இருக்குது. நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா டெஸ்ட்டு வந்து எழுதிக்கலாம். செவன்த்து தமிழில் டெஸ்ட்டு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னு மூணு டெஸ்ட்டு வந்துருக்கு. அதே மாதிரி இயல் ஒன் டூ ஃபைவ் வந்து ஒரு hundred question, six to nine hundred question, full revision வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின். நம்ம பேட்ச் ஒனில் பார்த்தீங்கன்னா இயல் ஒன் டூ த்ரீ மூணு இயலுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டாக கொடுத்துருந்தோம். அதனால் இதில் வந்து ஒரு டெஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும் பேட்ச் ஒனில், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு டெஸ்ட்டு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். வேறு எந்த வித்தியாசமும் வந்து கிடையாது. எயித்து தமிழ் பாருங்கள், முதல் மூணு இயலுக்கு ஒரு ஹண்ட்ரட் கொஷின், அடுத்த மூணு இயலுக்கு ஹண்ட்ரட் கொஷின், அடுத்த மூணு இயலுக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின், ஃபுல் ரிவிஷன் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின். ஸோ வந்து இதில் வந்து ஒரு ஃபோர் டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ நைன்த்து பாருங்கள், மொதல் மூணு இயல் ஒரு ஹண்ட்ரட் கொஷின், அடுத்த மூணு இயல் ஒரு ஹண்ட்ரட் கொஷின், அடுத்த மூணு இயல் வந்து ஹண்ட்ரட் கொஷின், ஃபுல் ரிவிஷன் வந்து ஹண்ட்ரட் கொஷின். டோட்டலாக ஒரு நாலு டெஸ்ட் வந்து இருக்குது நைன்த்து. டென்த்தும் அதே மாதிரி தான், ஃபஸ்ட்டு ஹண்ட்ரடு மொதல் மூணு இயல், அடுத்து மூணு இயல், அடுத்து மூணு இயல், அப்புறம் வந்து ஃபுல் ரிவிஷன். ஸோ மொத்தமாக வந்து பதினெட்டு டெஸ்ட் இருக்கும், ஆயிரத்தி எட்நூறு கொஷின் இருக்கும். இந்த பதினெட்டு டெஸ்ட்டுக்குமே ஆன்சர் கீக்கு தனி பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு உண்டான சாம்பிள் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அது பார்த்துக்கோங்க. இது வாட்ஸ்அப் நம்பரும் கீழே கொடுக்குறேன். WhatsApp number plus Google Pay PhonePe number கொடுக்குறேன். ப்ரைஸ் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் payment proof plus mail address அனுப்புனா உங்களுக்கு வந்து மெயில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு உண்டான மாடல் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இங்கே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் இருக்கும், ப்ளஸ் ஒரு கொஷின் பேப்பர் வந்து மாடல் இருக்கும், ஆன்சர் கீ வந்து மாடல் வந்து இருக்கும், Google Pay number plus WhatsApp number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you.